வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. தெலுங்கானாவில் பரபரப்பு. தெலுங்கானாவில் ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாகிவிட்டார். அவர் தான் வெங்கட் ரெட்டி பில்டிங் மினிஸ்டர் அப்படின்னு இன்றைக்கி மகேஸ்வர் ரெட்டி சொன்னது பரபரப்பு இன்னும் கூடிடுச்சு. ஏன்னா வெங்கட் ரெட்டிக்கும் ரேவந்த் ரெட்டிக்கும் பிடிக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பில்டிங் மினிஸ்டராக இருக்கக்கூடிய வெங்கட் ரெட்டி அவருடைய நல்கொண்டா மாவட்டத்தில் 9 சட்டமன்ற தொகுதிகளில் 8 ஜெயிச்சு கொடுத்துருக்காரு காங்கிரஸுக்கு. ஆனால் அவரை வந்து இந்த காங்கிரஸ் முக்கியத்துவம் கொடுக்கலன்னு உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய புகைச்சல் ரேவந்த் ரெட்டி ஆக்கிட்டாங்க. ஆனாலும் இன்றைக்கி வந்து தெலுங்கானாவில் பெரும்பான்மைக்கு மீறி அதிகமாக மிருக பெரும்பான்மையில் இருக்குது தெலுங்கானா அரசு. இங்கே பார்த்தீங்கன்னா BJP 8 சீட்டு தான். அப்படிப்பட்ட 100 நிலையில் இவங்க வந்து நம்ம TRS 35 சீட்டு. அப்படிங்கும்போது எப்படி ஆட்சியை கவுக்க முடியும் அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. ஆனாலும் நெருப்பு இல்லாமல் புகையுமா? நேரடியாக எல்லாரும் மோதிக்கிறாங்க. திடீர்னு வெங்கட் ரெட்டி அமைதியாயிட்டார். ஏன்னா வெங்கட் ரெட்டி வந்து மினிஸ்டரு, அவங்க தம்பி எம்எல்ஏவாக இருக்கார். ரெண்டு பேரும் இந்த நல்கொண்டால ரொம்ப ஃபேமஸான ஆள். ஒரு பக்கம் ரேவந்த் ரெட்டி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம வெங்கட் ரெட்டி. உள்கட்சி பிரச்சனை காங்கிரஸை உடைக்குமா? ஏன்னா இங்கே வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் மாதிரி அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குது. இதை இப்போ இங்கே வந்து எடப்பாடி ஓபிஎஸ் சண்டையை வந்து BJP பண்ணி அதை உடைச்சி ஓபிஎஸ் வெளியில் எடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி இன்றைக்கி வெளிப்படையாக மகேஸ்வர் ரெட்டி அவர் தான் பிஜேபியோட தலைவர் வெளிப்படையாக சொல்கிறாரு. அப்படிங்கும்போது என்ன நடக்கிறது, இந்த காங்கிரஸ் எப்படி பார்க்குது, ரேவந்த் ரெட்டியோட அடுத்த மூவ் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல தெலுங்கானா அரசியலை புரிஞ்சுக்கணும்னா ஒன்று தெரிஞ்சுக்கணும். தெலுங்கானா அரசியலில் இன்னைக்கு 3வது இடத்துல இருந்த காங்கிரஸ் மிக மிக வேகமாக முதல் இடத்துக்கு வந்துருச்சு. அதற்கு காரணம் டிஆர்எஸை வந்து ஓங்கி அடியன்னு அடித்தது. இன்னொன்று ரேவந்த் ரெட்டிக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து இறங்கி பண்ணார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ச்சியாக 10 ஆண்டுகளான உங்கள் டிஆர்எஸ் சந்திரசேகர் ராவ் மேலே அவ்வளோ அதிருப்தியான பையன் ஒரு பக்கம், பொண்ணு, இப்படி பலவிதமான ஃபேமிலி பிரச்சனை, அவரே வெளியில் வர்றது, அவருக்கு ஹெல்த் பிரச்சனை, இப்படி நிறையா பண்ணிகிட்டு இருக்கும்போது டிஆர்எஸ் இந்த தடவை வந்திருந்தால் கொஞ்சம் அசைக்க முடியாத சக்தி ஆயிருக்கும், உடஞ்சிருச்சு. இப்போ கவிதாவும் உள்ளே இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் டிஆர்எஸோட இடத்த பிடிக்கணும்னு BJP ரொம்ப நாள் பிளான், அது ஓரளவுக்கு சாதிச்சுட்டு இருக்காங்க. அண்மையில் பார்த்தீங்கன்னா டிஆர்எஸோடைய எம்பி வந்து இதுக்கு போயிட்டார், காங்கிரஸுக்கு போயிட்டார். இப்போ மொத்தம் 17 சீட்டு. அதில் வந்து இப்போ நம்ம கேட்கும்போது என்ன சொன்னாங்க, இல்லைங்க ரொம்ப டஃப்பாக இருக்கும், குறைஞ்சது ஒரு 12 காங்கிரஸ் ஜெயிக்கும், ஒரு 4 இவங்க ஜெயிப்பாங்க, யார் BJP, ஒன்று வந்து டிஆர்எஸ் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை டிஆர்எஸ் 2 கூடனா காங்கிரஸ் கொஞ்சம் கம்மியாகும், ஆனால் BJP ஒரு 4 ஜெயிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு.
இப்படி போயிட்டு இருக்கும்போது ரேவந்த் ரெட்டி வந்து நிறையா நடவடிக்கைகள் எடுத்தாலும் இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க, ஏன்னா இமாச்சல பிரதேசத்தில் யாருமே நினைக்கல. இமாச்சல பிரதேசத்தில் 40 எம்எல்ஏக்கள் வந்து காங்கிரஸுக்கு இருக்காங்க, பிஜேபிக்கு வெறும் 25 பேர். அதில் நிற்கக்கூடிய வேட்பாளர், ராஜ்யசபாவுக்கு நிற்கக்கூடிய வேட்பாளர் யாருன்னா ராகுல் காந்தி எம்பி பதவி பறிபோகும்போது அவருக்காக குரல் கொடுத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி. அபிஷேக் சிங்வி போய் நிற்கிறாரு, அவரை தோக்கடிக்கிறாங்க. எப்படி? காங்கிரஸ்லேருந்து ஒரு 6 பேர் வரல, இண்டிபெண்ட் ஒரு 4 பேர் வரல, காங்கிரஸில் 6 பேர் மாற்றி ஓட்டு போட்டாங்க. அப்போ பெரும்பான்மையே இல்லாத பிஜேபி கேண்டிடேட் ஜெயிக்கிறார். ராகுல் காந்தி திட்டுவார், காங்கிரஸ் வந்து கடும் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். இப்போ அந்த எம்எல்ஏக்கெல்லாம் கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டார். டிஸ்குவாலிஃபை பண்ண உடனே அவங்க பிஜேபிக்கு போகிறாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலோடு நடக்குது. அந்த சட்டமன்ற தேர்தல் அவங்களே கேண்டிடேட்டாக போடுறாங்க பிஜேபி. அப்படி இமாச்சல பிரதேசத்தில் நினைக்கவே இல்லை, மெஜாரிட்டியாக இருந்ததே உடச்சிட்டாங்க. இது ஒரு பாடம். 40 சீட்டு 25 15 சீட்டு வேணும், அங்கேயே கட்சியை உடச்சிட்டாங்க. அப்போ அடுத்து தெலுங்கானாவை ஏன் குறி வைக்க மாட்டார்கள்? ஏன்னா டிஆர்எஸ் இன்னைக்கு ஆடிட்டு இருக்குது, கவிதாவை தூக்கி உள்ளே வச்சாச்சு. கவிதா வெளியில் ஒன்றுன்னா இந்த 38 இந்த பக்கம் வாங்க, அங்கேருந்து நாங்கள் ஒரு 25-30 பேரை தூக்கிடுறோம். என்னங்க 30 பேர் எப்படிங்க தூக்க முடியும்னா, எல்லாம் தூக்க முடியும். ஏக்நாத் ஷிண்டே தூக்குறாங்களா? வெளிப்படையாக சொல்கிறாரு. என்ன நடந்தது? ஏற்கனவே காங்கிரஸில் ரேவந்த் ரெட்டி, வெங்கட் ரெட்டி. வெங்கட் ரெட்டி அவருடைய நல்கொண்டா மாவட்டத்தில் மிக பவர்ஃபுல் ரெட்டி பிரதர்ஸ். இப்போ சமீபத்தில் 8 சீட்டில் 9 சீட்டில் 8 ஜெயிச்சு கொடுத்தாரு. அப்போ வெங்கட் ரெட்டிக்கு தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஏஐசிசி மெம்பர் ஆகணும் அப்படின்னு நிறைய விஷயம். ஆனாலும் அவரை காங்கிரஸ் ஆக்களை ரேவந்த் ரெட்டி ஆக்கிட்டாங்க. அப்போ உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை. இவர் பில்டிங் மினிஸ்டர். இவர் என்ன சொல்கிறாரு, வெங்கட் ரெட்டி என்ன சொல்கிறாரு ஸ்டேட்மெண்ட்டில், பிஜேபியில் ஆப்ரேஷன் ஆகாஷ், பிஜேபியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் நிர்வாகிகள் எங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காரு, மொத்தமே இருக்கிறது ரெட்டி தானே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு வெங்கட் ரெட்டி. உடனே பதில் கொடுத்த அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர் இல்லை இல்லை மகேஷ் ரெட்டி, அவர் என்ன சொல்கிறார், இல்லை இல்லை உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லை முக்கியமாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதா எங்கள் டெல்லி ஹைகமாண்ட் சொல்லுது, நீங்கள் தான் அடுத்த ஏக்நாத் ஷிண்டே, ஆதாரத்தை காட்டவா? ஏன்னா அந்த மகேஸ்வர் ரெட்டி ஏற்கனவே இதிலிருந்து தான் போனவர். எங்கேருந்து போனவர்? காங்கிரஸ்லேருந்து தான் பிஜேபி போனவர். அவருக்கு சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சுட்டாங்க. அந்த கோபம் அவருக்கு. அதாவது காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு சீட்டு கிடைக்காம பிஜேபிக்கு போய் எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டார். காங்கிரஸில் இருந்துக்கிட்டே தனக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு வெங்கட் ரெட்டி நினைக்கிறார். இது எல்லாத்தையும் தாண்டி காங்கிரஸில் இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி ஜெயிச்சிட்டார். 3 பேருமே காங்கிரஸ் பர்சன். அதனால் 3 பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிட்டு தான் இருக்கும், சண்டை இருக்கும். அப்போ வெங்கட் ரெட்டி இது வரைக்கும் ஒன்றும் பதில் சொல்லலை. நீங்கள் தான் ஏக்நாத் ஷிண்டேன்னு சொல்லிட்டாங்க.
அப்போது இப்போ காங்கிரஸ் உஷாராயிட்டு, உஷாராகிறது என்ன, வெங்கட் இவர் ஏற்கனவே வந்து ரேவந்த் ரெட்டி உஷாராக இருப்பார். கொஞ்ச நாளைக்கு முன்ன, கொஞ்ச நாள் இப்போ அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கிறது என்னென்னா அந்த டெலிஃபோன் ஒட்டு கேட்பு. டெலிஃபோன் ஒட்டு கேட்பை பயங்கரமாக பண்ணி இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய பயங்கரமான நிறைய அதிகாரிகள் மாட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டெலிஃபோன் ஒட்டு கேட்கும் விவகாரம் தெலுங்கானா அரசியலில் பயங்கரமாக ஆட்டி படைச்சிட்ருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வெங்கட் ரெட்டிக்கும் தெரியும், பில்டிங் மினிஸ்டருக்கு. அங்கே இருக்கவங்களை கேட்டால் இல்லைங்க வெங்கட் ரெட்டி சொல்ல முடியாதுங்க, பிஜேபி வந்து நிறையா எம்எல்ஏக்களை பிடிச்சதுன்னா இவர் மாற தயார், இவருக்கெல்லாம் ஒன்றும் காங்கிரஸ்லாம் ஒன்றும் இல்லை, ஏன்னா இவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை. ஆனால் என்னென்னா ரேவந்த் ரெட்டி வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துட முடியாது. ஒன்றுமே இல்லாத காங்கிரஸை முதலமைச்சரை அவ்வளோ ஜெயிக்க வச்சிருக்காருன்னா ரேவந்த் ரெட்டிலாம் சாதாரணமான இல்லை. இன்னொன்று கம்யூனிட்டி, ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவ்வளவு ஈஸியாக ரேவந்த் ரெட்டியை அகற்ற முடியாது. எப்போ அகற்ற முடியும்? ஒருவேளை பிஜேபி சென்ட்ரல் இப்போ பவருக்கு வந்தாங்கன்னா உடச்சிருவாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. நம்ம பிஜேபி மேலே அடுத்து மோடி வந்துட்டாருன்னா தெலுங்கானா இருக்காதுங்க கவர்மெண்ட். வெங்கட் ரெட்டி யாரோ ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கிட்டு ஏக்நாத் ஷிண்டே தான் அடுத்த ஏக்நாத் ஷிண்டே ஆக்கிடுவாங்க. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறோன்னா இன்றைக்கி ரேவந்த் ரெட்டிக்கு நிறைய அழுத்தம் இருக்குது. நம்ம விசாரிக்கும்போது சொல்கிறாங்க இல்லைங்க, கன்ஃபார்மாக 10 சீட்டு குறைஞ்சது இன்றைக்கி இந்த தடவை காங்கிரஸ், அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த அளவுக்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஆர்எஸ் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, அது வந்து ரொம்ப வலிமைச்சு 1 2 சீட்டுக்கிற அளவுக்கு போயிடுச்சு. இன்றைக்கி ஆட்டங்கண்டு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து காங்கிரஸ்க்கு வந்துட்டுருக்காங்க. என்ன பிஜேபிக்கு ஒரே நம்பிக்கைன்னா அடுத்து நம்ம ஆட்சி வந்தால் இங்கே பிடிச்சிருவோம் அப்படிங்கிறனால அங்கே ஒட்டிகிட்டு இருக்காங்க. ஆட்சி ஒருவேளை மோடி வரலன்னா மகேஸ்வர் ரெட்டி இப்போ பேசிகிட்டு இருக்காரு, அவரே காங்கிரஸ்க்கு வந்துருவாருங்க பேசிக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னும் மகேஸ்வர் ரெட்டி பிஜேபி தலைவர் சொல்கிறாரு, 48 மணி நேரத்தில் நாங்கள் நினச்சா தெலுங்கானால ஆட்சி மாற்றம் உறுதி. வெங்கட் ரெட்டியை அடுத்த ஏக்நாத் ஷிண்டே வெங்கட் ரெட்டி தான், அவர் ஆட்களை கூப்பிட்டு வருவார், நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோம், பார்த்து மரியாதையாக இருந்துக்கோங்கன்னு காங்கிரஸை மிரட்டுறாரு. எப்படி மேலே ஒரு சென்ட்ரலில் ஒரு கவர்மெண்ட் இருக்கிறதுங்கிறதுனால அவருடைய இங்கே அண்ணாமலை சொல்கிறாருல, அதான் நமக்கு ஞாபகம் வருது. கமலாலயத்தில் உட்காந்துட்டு நான் ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே இருக்கேன், என்னை வந்து அரெஸ்ட் பண்ணிப்பார், வாங்க வாங்கங்கிறார். ஏன்னா பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்புங்கிற மாதிரி ஏற்கனவே எச் ராஜா வந்து நீதிமன்றத்து மேலே அவமதி போட்டு கூட அவர் அரெஸ்ட் பண்ண முடியல, எஸ்வி சேகரை கைது பண்ண முடியல, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். பிஜேபியில் அந்த அளவுக்கு மேலே அவங்க ஆட்சி இருக்கிறதுனால யார் என்ன பேசினாலும் அவங்க மேலே நடவடிக்கை பாயாது. அதனால் என்ன வேணால் பேசலாம். அதனால தான் சில பேர் சொல்கிறாங்களே, நீங்கள் வேணால் பாருங்கள், மேலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா அண்ணாமலை மேலே அவ்வளோ புகார்கள் வரும், இவர் உள்ளே போகிற நிலைமை வரும் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது நிலவரம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமைதியாக இருந்த தெலுங்கானாவில் ஒரு பெரிய புயலை கிளப்பிட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா காங்கிரஸ்காரங்க இது நல்லதாயிடுச்சு. நம்ம கேட்கும்போது ரேவந்த் ரெட்டிலாம் வேகமாக வேலை செய்கிறாருங்க, 10 இல்லை ஏன்னா உறுதி கொடுத்துட்டு வந்துட்டாராம். அதேமாதிரி வெங்கட் ரெட்டிகிட்ட ராகுல் காந்தியே பேசிட்டாரு, என்ன பிரச்சனாலும் பேசி தீர்த்துக்கலாம், எலெக்ஷன் வேலை பாருங்க அப்படின்னு நிறையா அவங்களுக்கு சில வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் வெங்கட் ரெட்டி இப்போ அமைதியாயிட்டார்.
சொல்ல முடியாது. ரேவந்த் ரெட்டி வெங்கட் ரெட்டி ஒரே இடத்துல கை குலுக்கி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம். இவங்க சொன்னாங்களே அசோக் கெலாட் சச்சின் பைலட் அந்த மாதிரி சொன்னாலும் ஆச்சரியப்பதில் பவர் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கும். வரக்கூடிய நாளில் வந்து மேலே BJP வந்துட்டா உனக்கும் பவர் இல்லை எனக்கும் பவர் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று சேருவோன்னு சேர மாட்டார்கள்ங்கிறது என்ன நிச்சயம்? அதனால் கண்டிப்பாக ராகுல் காந்தி அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. எப்படி இருந்த போதும் தெலுங்கானாவை குறிவைத்து இந்த அளவுக்கு வெளிப்படையாக வெங்கட் ரெட்டியை இன்னொரு ஏக்நாத் ஷிண்டேவாக ஆக்குவோன்னு மகேஷ் ரெட்டி சொன்னது இன்றைக்கி தெலுங்கானாவில் பெரிய பரபரப்பாக ஓடிட்டு இருக்குது. ஆனாலும் நம்ம கேட்ட வரைக்கும் இப்போதைக்கு ஆட்சிக்கு பிரச்சனை இல்லை. டெல்லியில் ஆட்சி மாறினால் இங்கே ஏகப்பட்ட மாற்றங்கள் வரும். டெல்லியை நோக்கி தான் அனைத்து கண்களும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.